கடைக்கு தேவையான மொத்தமாக கொஞ்சம் ஜாமான் தீர்ந்துருந்து ரமலான்லாம் வரனால அதனால் அதுக்கு தகுந்தாற் உள்ள ஜாமான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதனோட விலைப்பட்டியல் தான். லியா அகர்பத்தியில் வந்து ஒரு 2 செட்டு வாங்கியிருக்கோம். ஒரு செட்டு வந்து 90 ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு அதில் ஒரு 30 ரூபா லாபம் கிடைக்கும். மொதல் வந்து ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். நல்லா இப்போ ரேட் போகிறனால அதில் ஒரு 2 செட்டு வாங்கியிருக்கு. அதுபோல் மொய் கவரு வந்து எப்போவுமே ஒரு பீஸ் அப்படி தான் வாங்குறது, ஒரு கட்டு. இந்த தடக்க ஒரு 2 பண்டலாக வாங்கியிருக்கு. 210 ரூபா. ஆனால் நமக்கு அதில் வந்து 500 ரூபாய்க்கு இருக்கும். நமக்கு அதில் ஒரு 290 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து ஈத் வரனால கோன் வாங்கியிருந்து ஒரு 2 பெட்டி கோனு வந்து 180 ரூபா. நமக்கு லாபம் அதுக்கு நேர் பாதி லாபம் 180 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். 1 ரூபாக்குள்ளே குழல் வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட் வந்து 30 ரூபா. நமக்கு அதில் வந்து ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு 2 ரூபாக்குள்ளது ஒரு சரம் வாங்கியிருக்கேன். 20 பீஸ் இருக்கும், 32 ரூபா. அதில் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் டவ் ஷாம்பு ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து 25 ரூபா. நமக்கு அதில் வந்து ஒரு 15 பீஸ் இருக்கிறனால 5 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. 5 ரூபாக்குள்ளே மேரி கோல்டு பிஸ்கெட்டு 55 ரூபா. நமக்கு அதில் ஒரு 5 ரூபா லாபம் வரும். கம்ஃபர்ட் வந்து ஒரு 4 சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து ஒரு சரத்தில் 4 ரூபா கிடைக்கும். 4 சரத்துக்கும் சேர்த்து நமக்கு ஒரு 14 ரூபா கிடச்சிருக்கு. 148 ரூபா நம்ம ரேட்டு. அதுபோல் இலந்த பழம், பப்பி ஜாம், புளி ஜாம் ரெண்டும் சேர்ந்து 92 ரூபா. நமக்கு அதில் ஒரு 28 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் கார்த்திகா ஸ்ரீயக்கா வந்து ஒரு சரம் வந்து 32 ரூபாக்கு 36 ரூபாக்கு தந்திருக்காங்க. 40 ரூபாக்கு இருக்கும். 4 ரூபா நமக்கு அதில் லாபம் கிடச்சிருக்கு. 2 பீஸ்க்குள்ள ரூபா தான் நமக்கு லாபமாக வந்திருக்கு. 10 ரூபாக்குள்ள சர்ஃப் எக்ஸல் பொடி அது வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. 6 பீஸ் 54 ரூபா. நமக்கு அதில் ஒரு பீஸுக்கு 1 ரூபா வச்சு கிடைக்கும். அதுபோல் 10 ரூபாக்குள்ளே மேரி கோல்டு பிஸ்கெட் வாங்கியிருக்கு. 9 ரூபா நம்ம ரேட்டு. அதில் பத்தனத்துக்கும் ஒரு 10 ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் 10 ரூபாக்குள்ளே மில்க் பிக்கிஸ் ப்ளூ கலர் பாக்கெட்டு வாங்கியிருக்கு. அதில் வந்து நமக்கு 10 பீஸு, 10 பீஸ் வந்து 92 ரூபாய்க்கு தருவாங்க. ஒரு பீஸ் வந்து 9 ரூபா 10 பீஸாக வரும். அதில் நமக்கு கிடச்ச லாபம் எவ்வளோன்னா 8 ரூபா லாபம் வரும். அதே மாதிரி மில்க் பிக்கிஸ் கிளாசிக்கில் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கோம். 10 பீஸும் அதே ரேட்டு தான், 9 ரூபா 10 பீஸாக வரும். நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. 5 ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். நம்ம ரேட்டு வந்து 46 ரூபா 10 பீஸாக. நமக்கு அதில் உள்ள லாபம் எவ்வளோன்னா 3 ரூபா 90 பைசா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. 10 ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்திருக்கு. 55 ரூபா 80 பைசா. நமக்கு வந்து 4 ரூபா 20 பைசா அதில் நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் வந்து 5 ரூபாக்குள்ளே, இது 10 ரூபாக்குள்ளே செவனப்பு. செவனப் வந்து ஒரு 10 பாட்டில் வாங்கியிருக்கு. 10 பாட்டில் நமக்கு வந்து 75 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் கிடச்ச லாபம் வந்து 25 ரூபா நமக்கு அதில் லாபம் கிடச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெட்டி கடைக்கு தேவையான வீடியோ எல்லாமே நம்ம இதில் போட்டுக்கிட்டே இருப்போம். சின்ன சின்ன வீடியோ வர. 10 பீஸ் செவனப் வாங்கியிருக்கு. அதுபோல் 10 ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். 55 ரூபா 80 பைசா. நமக்கு அதில் ஒரு 4 ரூபா 20 பைசா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் பூஸ்ட்டு வந்து ஒரு சரம் எடுத்திருக்கோம். ஒரு சரம் வந்து 69 ரூபா. 15 பீஸ் இருக்கும். நமக்கு அதில் வந்து ஒரு 6 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. 5 ரூபாக்குள்ளே பஃப்கானில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு, 70 ரூபா. அதில் நமக்கு ஒரு 5 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. மொத்தமாக நம்ம 1631 ரூபா 90 பைசாவுக்கு ஜாமான் வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு கிடச்ச லாபம் 682 ரூபா லாபம் கிடச்சிருக்கு நமக்கு.